வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, நடிகர் விஷாலுக்கு தொடரும் உடல்நல பிரச்சனை, உதவி செய்ய இறங்கியிருக்கிறாரா சிம்பு, வெளியான செய்தி. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பிள் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். விஷா தம் விஷால் தமிழில் பல வருடங்களாக நடித்து வருகிறார். அவரது நடிப்பில் கடைசியாக மார்க் ஆண்டனி திரைப்படம் வெளியானது. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியிருந்த அந்த படம் மெகா ஹிட் ஆனது. மேலும் விஷாலின் சினிமா கரியர்ல இந்த படம் தான் நூறு கோடி ரூபாயை வசூலித்து குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக அவர் ஹரி ஹரியின் இயக்கத்தில் ரத்னம் என்ற திரைப்படத்துல இயக்கி வருகிறார். செல்லமே படத்தின் மூலம் அறிமுகமான விஷால் பல ஆண்டுகளாக ஒரு ஹிட் கொடுக்காத முடியாமல் திணறிக் கொண்டிருந்தார். இப்படிப்பட்ட சூழலில் அவர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் மார்க் ஆண்டனி படத்தில் கடைசியாக நடித்திருந்தார். டைம் டிராவல் ஜனரின் படம் உருவாகியிருந்தது. விஷால், எஸ் ஏ surya, செல்வராகவன், ரிது வர்மா உள்ளிட்ட பலரும் இந்த திரைப்படத்துல நடிச்சிருந்தாங்க. தமிழ் சினிமாவில் டைம் டிராவல் ஜானரில் வரும் படங்கள் எப்போதுமே வரவேற்பு இருக்கும். அந்த ஜானரில் படம் வெளியானதால் எதிர்பார்ப்போடு படத்துக்கு சென்றவங்க ரசிகர்கள் படத்தை பார்த்த ரசிகர்கள் தாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே படம் திருப்தி அடைந்து விட்டதாக கூறினாங்க. குறிப்பாக ஆதிக் ரவிச்சந்திரன் எகத்துக்கும் கொண்டாடினாங்க. படத்தின் ஹைலைட்டாக இருந்தது நடிப்பு அரக்கன் எஸ் ஏ ஜெயசூர்யா தான். வயதான எஸ் ஏ ஜெயசூர்யா இளம் வயது எஸ் ஏ சூர்யாவுக்காக தனது நடிப்பில் வெறியனாக காண்பித்தது அசத்திரிப்பார் படத்தில். முக்கியமாக இரண்டு எஸ் ஏ சூர்யாக்களும் போனில் பேசிக்கொள்ளும் போ காட்சிகள், சில்கு சுமிதா காட்சியும் சூர்யாவின் நடிப்பு பட்டாசு ரகம். அவர் வரும் ஒவ்வொரு காட்சியும் ரசிகர்களை கைதட்டி என்ஜாய் செய்தாங்க. படம் கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாயை வசூலித்தது கூறப்படுகிறது. இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து விஷால் உற்சாகத்தின் உச்சத்தில் இருக்கிறார். அந்த ஷூட்டோடு ஹரி இயக்கத்தில் ரத்னம் என்ற படத்துல நடித்து வருகிறார். ஏற்கனவே ஹரி இயக்கத்தில் இவர் நடித்திருந்த தாமிரபரணி, பூஜை ஆகிய இரண்டு படங்களுமே நல்ல வரவேற்பு பெற்றது. எனவே மார்க் ஆண்டனி கொடுத்த ஹிட்டு வைப்பை இந்த பாடலும் விஷால் தொடர்வாரா என்று நம்பப்படுகிறது. விஷாலுக்கு நாற்பது வயது நெருங்கிவிட்டது. ஆனாலும் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறார். இடையில் ஒரு பொண்ணுடன் நிச்சயதார்த்தம் அவருக்கு நடந்தது. ஆனால் அது திருமணம் வரை செல்லவில்லை. மேலும் நடிகர் சங்கம் கட்டணம் கட்டிய பிறகுதான் திருமணம் செய்து கொள்வேன் என்று அவர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில இப்படி இருக்கும் அவர் ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று புதிய தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. அதன்படி விஷாலுக்கு உடலில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது முதுகு வலி, கண்ணில் பிரச்சனை, ஒற்றை தலைவலி என ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவரை ஆட்டி படைப்பதாகவும் இதன் காரணமாகத்தான் அவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் உடல்நல பிரச்சனை சரியாக சிம்புவிடம் ஐடியா கேட்டிருக்கிறாராம் விஷால் அவர்கள். ஏனெனில் சிம்பு தனது உடலில் சில பிரச்சனைகள் சந்தித்த போது கேரளாவில் ஆயுர்வேத மருத்துவத்தை நாடி அதன் மூலம் சரி செய்வதாக கூறப்படுகிறது. எனவே சிம்பு சென்று மருத்துவம் பார்த்த இடத்தில் தானும் பார்க்க முடிவு செய்தது. அதை சிம்புவிடம் கூற அதன் வழிமுறைகள், எத்தனை நாள் சிகிச்சை எடுக்க வேண்டும் என்பதும் குறிப்பிட்ட பல விஷயங்களை கூறியிருக்கிறார். மேலும் விரைவில் விஷால் கேரளாவுக்கு சென்று ஒரு மாதம் அந்த சிகிச்சை எடுத்திருப்பதாக தெரிகிறது. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.